நான் வந்து ஒரு கட்டு புளிச்சக்கீரையை வேக வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இது வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு கை சின்ன வெங்காயம், ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சமாக புளி. ஏன்னா புளிச்சக்கீரை புளி அதே புளிப்பாக தான் இருக்கும். ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் புளி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு 4-5 வரமிளகா, ஒரே ஒரு தக்காளி, இது இதை எடுத்து வச்சுக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. இது வந்து எப்படி தாளிக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த கட் பண்ணி வச்சுட்டோம் ஒரு கை வெங்காயம், அதை எப்படி போட்டுக்கிறேன். வெங்காயம், பூண்டு இது எல்லாமே போட்டுக்கலாம். இந்த கொஞ்சம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி, புளி, வரமிளகா அதெல்லாம் போட்டு நம்ம வேக வச்சு வச்சுக்கிற அந்த புளிச்சக்கீரையும் இதோடய போட்டு நல்லா வதக்கணும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கிற ஒரு தக்காளி, கொஞ்சமாக புளி, ஒரு 4 வரமிளகா, காரத்துக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம கீரையை வடிகட்டி தண்ணி இல்லாமல் வெறும் கீரையை மட்டும்தான் போடணும். தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டேன். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த கீரையை போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தக்காளியெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இந்த கீரையை நான் போட்டுக்கிறேன். கையிலே எடுத்து போடுறேன். இதை போட்டு நல்லா வதக்கிட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சியில் அரைக்கணும். மிக்சியில் அரைச்சிட்டு நான் என்ன செய்யுதுன்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் மட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதேமாதிரி நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றுனா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிட்டு வந்து நான் காமிக்கிறேன். நான் வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுருக்கிறேன். அதில் நல்லெண்ணெய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இதில் கடுகுலாம் நம்ம எதுவுமே போடக்கூடாது. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நீங்கள் போடுங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தூள். வெந்தயத்தை வறுத்து நான் பொடி பண்ணி எப்போவுமே வச்சுருப்பேன். அந்த வெந்தயத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கிற அந்த கீரை இந்த மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிறேன். இதை நான் வந்து இதில் ஊற்றிடுறேன். இப்போ பாருங்கள், நான் எல்லா கீரையும் மிக்சியிலேருந்து எடுத்து போட்டேன். இப்போ இந்த எண்ணெய் வந்து மிதக்குதில்ல, இதெல்லாம் அந்த கீரை உள்ளே இழுத்துக்கும். இழுத்துட்டு மறுபடியும் அந்த கீரை வந்து எல்லாத்தையும் வெளியே தள்ளும். அது வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் வதக்கணும். இது கொஞ்சம் வேலை செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒன்று இருந்தால் போதும், நம்ம சைடிஷே நமக்கு தேவையில்லை. இதுக்கு வந்து மெயினாக சின்ன வெங்காயத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் நல்லாயிருக்கும். அப்படி உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி வச்சு வச்சு செய்யணும். இல்லைன்னா மேலையில் தெறிக்கும், பப்பிள்ஸ் விட்டு விட்டு மேலே தெறிக்கும். இப்போ இதை மூடி வச்சு நம்ம செய்யலாம்.
இங்கே பாருங்கள், எண்ணெயெல்லாம் மேலே வருது. இன்னும் வந்து நம்ம வதக்கணும். இது வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி வதக்கி விட்டுங்க. இது வந்து இந்த பச்சை கலராக இருக்கிறது வந்து நல்லா கருப்பாக வரும். அந்த அளவுக்கு வதங்கணும். இப்படி சுருண்டு வரும், இதில் நிற்காமல் அப்படியே சுருண்டு வரும். இது செய்யறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். நீங்கள் அப்பப்போ கிளறி மூடி எடுத்து கிளறி கிளறி விட்டுட்டு விட்டுட்டு மூடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இந்த மாதிரி கிளறிட்டே இருங்க. பாருங்கள், எண்ணெய் எல்லாம் உள்ளே போயிடுச்சு. இப்போ மறுபடியும் மேலே வரும். சிம்மில் வச்சே செய்யுங்க. கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஆகும். இதை வந்து நீங்கள் வந்து ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து நான் மூடி வச்சுட்டு மறுபடியும் கிளறி விட்றேன். நான் கடைசியாக எப்படி வருதுன்ட்டு காமிக்கிறேன். இப்போ கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் உப்பே போடல, வேக வைக்கும் போதும் போடல, வதக்கும் போதும் போடல. தக்காளி வதங்கிறதுக்கு தான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இந்த உப்பு காரமெல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்குன்னா நல்லா போட்டுக்கோங்க. இன்னும் அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் செய்யுங்க. இப்போ நான் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா இன்னும் சுருண்டு வரணும். நல்லா சுருண்டுனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எண்ணெயில் ஓரமாக கசிஞ்சு வருதா, கலரே மாறிடுச்சு பாருங்கள், கருப்பு கலரில் ஆயிடுச்சு. இந்த மாதிரி எண்ணெய் கசிஞ்சு வரும்போது இது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சுற்றி விட்டாலுமே வந்து இது வந்து சுருண்டுக்கிட்டு வருது, அடியில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இந்த ஒட்டவே இல்லை. இதுதான் பக்குவம். இது வந்து எனக்கு வந்து ஒரு 15 நிமிஷம் ஆச்சு செய்யறதுக்கு. சிம்மில் வச்சுட்டு நீங்கள் சைடில் ஏதாவது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே இதை செய்யலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஓரமெல்லாம் எண்ணெய் நல்லா கசிஞ்சு வருது பாருங்கள், கலரே மாறிடுச்சு. எப்படி பச்சை கலராக இருந்தது, இப்போ வந்து இந்த கலராக மாறிடுச்சு. அவ்வளோதான், அருமையான ஒரு கோங்குரா சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த இன்னொரு டிப்ஸ் ஒன்று இருக்குது, அது என்னென்னு சொல்கிறேன் இருங்க. நம்ம இந்த புளிச்சக்கீரை வேக வச்ச தண்ணியை நம்ம கீழே ஊற்றாமல் இந்த மாதிரி செம்பு, அப்புறமேட்டுக்கு இந்த மாதிரி ஒரு பித்தளை, நம்ம பூஜை ஜாமானம்லாம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குதுன்ட்டு. இதை வந்து இதில் போட்டு கொஞ்ச நேரம் வச்சுருந்து எடுத்தோம்னாக்கா நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். பாருங்க, எல்லா ஜாமானும் இதுக்குள்ளேயே போட்டு அப்படியே வச்சுருக்கணும். ஒரு 10 நிமிஷம் வச்சோம்னாக்கா இது நல்லா இதாயிரும். எப்படி வருதுன்னு பாருங்கள். இதை வந்து நம்ம வந்து எப்படி நம்ம பீதாம்பரி போட்டு கழுவுவோமோ அதே மாதிரியே கழுவிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊற போட்டது எப்படி நல்லா வெள்ளையாயிடுச்சு. இது வந்து நான் வந்து வீடியோக்காக சீக்கிரமாக எடுத்துட்டேன். நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் இந்த தண்ணியில் ஊற வச்சிங்கனாக்கா பித்தளை, செம்பு நம்ம எது வேணாலும் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா வந்து பளிச்சுன்னு ஆயிரும். சொம்பு வந்து இந்த டம்ளர் வந்து ரொம்ப கருப்பாக இருந்துச்சு. பாருங்க, உள்ளே எல்லாமே நல்லா இதாயிருச்சு. எத்தனை பேர்த்துக்கு இது தெரியும் தெரியல, ஆனால் தெரியாதவங்களுக்காக இதை நான் சொல்கிறேன். நீங்களே இதே மாதிரி தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.